விமலின் கேபினும் நிஷாவின் மேஜையும் மற்றும் நகரத்தின் ஒரு பழைய பூங்கா. ஒரு முக்கியமான புதன்கிழமை. அலுவலகத்தில் ஒரு முக்கியமான புதன்கிழமை அது. அன்று மாலை விமலின் துறை சார்ந்த ஒரு மிகப்பெரிய சர்வதேச முதலீட்டாளருடனான சந்திப்பு இருந்தது. விமல் காலையிலிருந்தே டென்ஷனாக மிக தீவிரமாக வேலை செய்து கொண்டிருந்தார். நிஷா தன் மேஜையில் வேலை செய்து கொண்டிருந்தாலும் விமலின் டென்ஷனை பார்த்து சோர்வடைந்தாள். விமல் பல நாட்களாக வேலை வேலை என்று தன்னை கவனிக்கவில்லை என்று அவள் உணர்ந்தாள். நிஷா விமலின் கேபினுக்குள் சென்றாள். நிஷா, ஹே பேபி, இன்னைக்கு நீங்க என்னோட இருக்கணும். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், ஆபீஸுக்கு இன்னைக்கு லீவு போட்டுட்டு என் கூட வெளியில வரணும் என்று கெஞ்சினாள். விமல் தன் லேப்டாப்பை பார்த்து கொண்டே, என்ன நிஷா, நீ என்ன சொல்றே? இன்னைக்கு எனக்கு எவ்வளவு முக்கியமான நாள்னு உனக்கு தெரியாதா? பெரிய முதலீட்டாளர் வர்றாங்க. இப்போ நான் லீவு எடுத்தால் அது என்னோட வேலையையும் கம்பெனியையும் பாதிக்கும் என்று பொறுமையாக விளக்கினார். நிஷா முகத்தை சுருக்கிக் கொண்டு விமலின் லேப்டாப்பை மூடினாள். நிஷா, அப்படியா? அப்போ உங்களுக்கு ஆபீஸ் தான் முக்கியம், நான் முக்கியம் இல்லையா? நான் உங்க பேபி இல்லையா? என்னோட ஒரே ஒரு ஆசை, நீங்க என்னோட ஒரு நாள் முழுசா எந்த வேலை டென்ஷன் இல்லாம செலவு பண்ணணும்னு கேட்கிறேன். அதை கூட உங்களால் செய்ய முடியாதா? நான் உங்கள் மேல் கோபமாக இருக்கேன் என்று உணர்ச்சி பூர்வமாக கூறினாள். விமலுக்கு நிஷாவின் இந்த கள்ளமில்லாத ஆசை மிகவும் பிடித்திருந்தது. அவள் தன்னை எவ்வளவு நேசிக்கிறாள் என்பதை உணர்ந்தார். ஆனால் அலுவலகச் சூழலும் அவருக்கு முக்கியம். விமல் நிஷாவை மெல்ல அணைத்து, சுட்டி ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, இந்த கமிட்மெண்ட் ரொம்ப பெரியது, இதை நான் தவிர்க்க முடியாது. ஆனா நான் உனக்கு சத்தியம் பண்றேன், இந்த மீட்டிங் முடிஞ்ச அடுத்த நாள் நான் உனக்காக ஒரு முழு நாளும் செலவு பண்றேன். என்னோட மொபைலை கூட ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுறேன், ஓகேவா? நிஷா சமாதானம் அடையவில்லை. அவள் விமலை விட்டு விலகிச் சென்று தன் மேஜையில் அமர்ந்து அவரிடம் நாள் முழுவதும் பேசாமல் வேலை செய்தாள். விமல் எவ்வளவு முயன்றும் அவள் திரும்பி பார்க்கவில்லை. விமலின் உணர்ச்சி பூர்வமான முடிவு. விமலுக்கு நிஷாவின் அமைதி மிகவும் கஷ்டமாக இருந்தது. அவள் கோபமாக இருப்பதும் அவரை கண்டுகொள்ளாமல் இருப்பதும் ஆபீஸ் டென்ஷனை விட அவரை பாதித்தது. விமல் சில நிமிடங்கள் சிந்தித்த பிறகு ஒரு துணிச்சலான முடிவை எடுத்தார். விமல் தன் உயர் அதிகாரியை அழைத்தார். சார், எனக்கு ஒரு முக்கியமான தனிப்பட்ட காரணத்துக்காக இந்த முதலீட்டாளர் சந்திப்பை தவிர்க்க வேண்டிய சூழ்நிலை. இந்த கூட்டத்தை நான் முழுசா பார்த்து கொள்ள முடியவில்லை. கவின் எல்லாவற்றையும் ஹேண்டில் பண்ணுவான் என்று கூறி அந்த பொறுப்பை தன் நண்பன் கவினிடம் ஒப்படைத்தார். கவின் அதிர்ச்சியுடன் விமலை பார்த்தான்.
டேய் விமல், என்னடா சொல்றே? இது எவ்வளவு பெரிய மீட்டிங்னு தெரியுமா? நீ ஏன் லீவ் எடுக்கிறே? விமல் நிஷாவை பார்த்து, டேய் கவின், என் சுட்டி வைஃப் இப்போ கோபமா இருக்கிறாள். அவள் அன்பை விட எனக்கு எந்த மீட்டிங்கும் முக்கியம் இல்லடா. நீ சமாளிப்பன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று சிரித்துக்கொண்டே சொன்னார். விமல் நிஷாவின் மேஜை அருகே வந்தார். அவள் விமலை பார்க்கவே இல்லை. விமல் அவள் கையை பிடித்து மெல்ல தன் கேபினுக்குள் அழைத்துச் சென்றார். விமல், நிஷா, உன் பேபி இப்போ ஒரு நாள் லீவு எடுத்துட்டான். உலகத்திலேயே பெரிய முதலீட்டாளரை விட என் சுட்டி வைஃப் தான் எனக்கு முக்கியம். இப்போ சொல்லு, எங்க போகணும்னு என்று அன்புடன் கேட்டார். நிஷா விமலின் இந்த சர்ப்ரைஸ் முடிவை பார்த்து ஆச்சரியத்தில் உறைந்து போனாள். அவள் கண்களில் நீர் நிரம்பியது. நிஷா, பேபி, என்னால் நம்பவே முடியலை. நீங்கள் எனக்காக இந்த முக்கியமான மீட்டிங்கை விட்டுட்டு வந்தீங்களா? நீங்கள் என் மேலே எவ்வளவு லவ் வச்சிருக்கீங்கன்னு இப்போதான் எனக்கு புரியுது. ஐ லவ் யூ டார்லிங் என்று உணர்ச்சி வசப்பட்டு விமலை இறுக்கமாக அணைத்து கொண்டாள். விமலும் நிஷாவும் அலுவலகத்தை விட்டு வெளியேறினர். கவின் விமலின் இந்த முடிவை பார்த்து சிரித்துக்கொண்டே, இந்த விமல் தன் சுட்டி வைஃபுக்காக எதையும் செய்வான்டா என்று முணுமுணுத்தான். பூங்காவில் ஒரு நாள் விமலும் நிஷாவும் நகரத்தின் ஒரு பழைய பூங்காவிற்கு சென்றனர். அங்கு அவர்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு சாதாரணமாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர். நிஷா, பேபி, இந்த மாதிரி நீங்க என்னோட எந்த டென்ஷனும் இல்லாம சிரிச்சு பேசுறது தான் எனக்கு உலகத்திலே பெரிய சொத்து. இந்த ஒரு நாள் லீவுக்காக நான் உங்களுக்கு ஒரு பெரிய பரிசு தரணும்னு நினைக்கிறேன். விமல் நிஷாவின் முகத்தை பார்த்து, நீ என் கூட இருக்கிறதே எனக்கு பெரிய பரிசுதான் நிஷா என்றார். நிஷா விமலின் கன்னத்தில் ஒரு நீளமான முத்தம் கொடுத்துவிட்டு, இல்ல பேபி, இந்த ஒரு முத்தம் பத்தாது. இன்னைக்கு நைட் முழுவதும் நீங்க என்னோட இருக்கணும். நான் உங்களுக்கு ஒரு பெரிய ரொமான்டிக் டைம் டேபிள் ரெடி பண்ணியிருக்கேன். இதுதான் என் சுட்டி வைஃபோட பரிசு என்று கண் சிமிட்டினாள். விமலுக்கு நிஷாவின் இந்த துள்ளலான ரொமான்ஸ் அவர் வேலையை விட்டு வந்ததற்கு ஒரு பெரிய ஊக்கத்தை கொடுத்தது. எந்த டென்ஷனும் இல்லாமல் தன் காதலியின் ஆசையை நிறைவேற்றிய அந்த நாள் விமலின் இதயத்தில் ஒரு மறக்க முடியாத உணர்ச்சி பூர்வமான நினைவாக நிலைத்தது. விமலும் நிஷாவும் பூங்காவில் இருந்து வீடு திரும்பிய மாலை நேரம். அதே சமயம் விமல் இல்லாத அலுவலகத்தில் முதலீட்டாளர் சந்திப்பின் இறுக்கமான சூழல். விமலும் நிஷாவும் தங்கள் ஒரு நாள் லீவு முடிந்து பூங்காவில் இருந்து மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். விமல் தன் மொபைலை ஆன் செய்யாததால் அலுவலகத்தில் என்ன நடக்கிறது என்று அவருக்கு தெரியாது. அலுவலகத்தில் கவினின் டென்ஷன். அதே சமயம் விமல் இல்லாததால் கவின் முதலீட்டாளர் சந்திப்பை வழிநடத்தி கொண்டிருந்தான். சந்திப்பின் இறுதிச் சுற்றில் முதலீட்டாளர்கள் முக்கியமான சில கேள்விகளை கேட்டனர். அதில் ஒரு கேள்வி விமலின் துறை சார்ந்த ஒரு டெக்னிக்கல் அம்சத்தை பற்றியது.
கவினுக்கு அந்த அம்சம் பற்றி முழுமையான விளக்கம் தெரியவில்லை. கவின் தன் மனதில் விமலை திட்டிக் கொண்டே சமாளித்து பதிலளிக்க முயன்றான். ஆனால் முதலீட்டாளர்கள் திருப்தி அடையவில்லை. கவின் மிக கடுமையான டென்ஷனுக்கு உள்ளானான். நிஷாவின் உதவி. விமலும் நிஷாவும் காரில் இருக்கும்போது நிஷா தன் மொபைலை எடுத்து கவினுக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பினாள். டேய் கவின், உன் முகம் ரொம்ப டென்ஷனா இருக்குன்னு எனக்கு தெரியும். விமல் இல்லாததுக்காக நீ வருத்தப்படாத. நீதான் விமலோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையா? உன்னால முடியும். ஆல் the பெஸ்ட்டுடா. கவின் நிஷாவின் மெசேஜை பார்த்ததும் ஆச்சரியப்பட்டான். நிஷா எப்படி என் முகத்தை பார்த்தாள் என்று நினைத்தான். அவனுக்கு நிஷாவின் சுட்டித்தனம் அப்போது ஆறுதலாக இருந்தாலும் பிரச்சனை தீரவில்லை. கவின் நிஷாவுக்கு உடனடியாக பதிலளித்தான். சுட்டி, என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குடா. நீ ஆஃபீஸ்ல இல்லையா? ஒரு முக்கியமான டெக்னிக்கல் ஃபார்முலா வேணும். விமலுக்குத்தான் தெரியும். என்னால் ஹேண்டில் பண்ண முடியலடா. நிஷா கவினின் பதட்டத்தை புரிந்து கொண்டாள். விமல் தன் அருகில் இருந்தார். பேபியை தொந்தரவு செய்யக்கூடாது, ஆனா என் நண்பனுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும் என்று நினைத்தாள். நிஷா விமலுக்கு தெரியாமல் ரகசியமாக செயல்படத் தொடங்கினாள். நிஷா கவினுக்கு போன் செய்யாமல் வீடியோ கால் செய்தாள். கவின் வீடியோவை பார்த்ததும் நிஷா அருகில் விமல் இருப்பதை கவனித்து பதட்டத்துடன் வீடியோவை ஆன் செய்தான். நிஷா மெல்லிய குரலில், கவின், நீ இப்ப டென்ஷனா இருக்கும்போது என் பேபியை தொந்தரவு செய்ய மாட்டேன். நீ என் அண்ணா இல்லையா? இந்த சவாலை நான் உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன். இங்க பாரு. நிஷா விமலுக்கு தெரியாமல் காரில் இருந்தபடியே காகிதத்தில் அந்த டெக்னிக்கல் ஃபார்முலாவின் முதல் பகுதியை குறித்து கேமராவின் முன் காட்டினாள். ஆனால் அவளுக்கு மீதி பகுதிகள் நினைவில் இல்லை. நிஷா விமலை பார்த்தாள். விமல் நிஷாவின் கையை பிடித்துக்கொண்டு அமைதியாக தன் பக்கத்தை பார்த்து கொண்டிருந்தார். நிஷா விமலின் கையை பிடித்து கொண்டே மெல்லிய குரலில், பேபி, உங்க மேல எனக்கு எவ்வளவு லவ் இருக்குன்னு தெரியுமா? நான் ஒரு ஃபார்முலாவை மறந்துட்டேன். அதுவும் ரொம்ப முக்கியமானது. நீங்க என் மேல லவ் வச்சிருந்தா அந்த ஃபார்முலாவை சும்மா ஒரு வார்த்தையா சொல்லுங்க. நீங்க என்னை தொந்தரவு செய்யாம நான் கவினுக்கு ஹெல்ப் பண்றேன் என்று செல்லமாக கெஞ்சினாள். விமலுக்கு நிஷா அருகிலிருந்து கவினுக்கு உதவி செய்வது புரிந்தது. அவர் தான் ஓய்வு எடுத்தாலும் நிஷா தன்னை விட்டு வேலையை மறக்கவில்லை என்று புரிந்தது. விமல் சிரித்துக்கொண்டே நிஷாவுக்கு மட்டும் கேட்கும்படி, சுட்டி, அந்த ஃபார்முலாவோட கடைசி பகுதி கிரியேட்டிவ் அப்ரோச் தான் முக்கியம், அதுல நீதான் மாஸ்டர் என்று ஒரு வார்த்தையை கிசுகிசுத்தார். நிஷா விமல் சொன்னதை கேட்டதும் உற்சாகமடைந்தாள். அவளுக்கு அந்த டெக்னிக்கல் அம்சம் என்னவென்று புரிந்தது. நிஷா கேமராவில் கவினுக்கு ஒரு சுட்டித்தனமான சைகை செய்தாள். டேய் கவின், என் பேபி சொல்றது டெக்னிக்கல் ஃபார்முலாவை விட நீ உன் கிரியேட்டிவ் அப்ரோச்சை யூஸ் பண்ணுடா, நீதான் செம ஸ்மார்ட்.
கவினுக்கு நிஷாவின் இந்த மறைமுக உதவி புரிந்தது. அவன் உடனடியாக முதலீட்டாளர்களிடம் அந்த டெக்னிக்கல் அம்சத்தை பற்றி மிகவும் கிரியேட்டிவாகவும் உணர்ச்சி பூர்வமான அணுகுமுறையுடனும் பேச ஆரம்பித்தான். கவினின் பதில் முதலீட்டாளர்களை கவர்ந்தது. சந்திப்பு வெற்றிகரமாக முடிந்தது. சந்திப்பு முடிந்த பிறகு கவின் நிஷாவுக்கு உடனடியாக ஃபோன் செய்தான். கவின்: அடே சுட்டி, நீ இல்லாம நான் இந்த கிரைசிஸை ஹேண்டில் பண்ணியிருக்கவே முடியாதுடா. விமல் ஏன்டா உன் பக்கத்துல அமைதியா இருந்தார்? நீ எப்படிடா ஹெல்ப் பண்ணே? நிஷா: அடே அண்ணா, நான் என் பேபியை தொந்தரவு பண்ண மாட்டேன். ஆனா என் நண்பனை நான் தோற்க விட மாட்டேன். என் பேபி தான் அந்த ஃபார்முலாவை எனக்கு சொன்னார். நீதான் செம ஸ்மார்ட். என் பேபியை விட நீதான்டா ஹீரோ என்று கேலியாக பாராட்டினாள். விமல் நிஷா கவினிடம் பேசுவதை கேட்டுச் சிரித்தார். நிஷா தன் வேலையை தவிர்த்தாலும் தன் அன்பாலும் சுட்டித்தனத்தாலும் அலுவலகத்தின் கிரைசிஸை தீர்க்க உதவியிருக்கிறாள் என்பதை உணர்ந்தார். விமல் நிஷாவின் கையை பிடித்து, நீ எவ்வளவு பெரிய சுட்டி நிஷா, என் கூட லீவு எடுத்துட்டு வந்தாலும் நீ வேலையை மறக்கல. இனிமேல் என் ஆஃபீஸ் கிரைசிஸ் என்றால் நீதான் என் personal adviser. I love you darling என்று உணர்ச்சி பூர்வமாக பாராட்டினார். நிஷா விமலின் இந்த அன்பான பாராட்டில் உருகிப் போனாள். நான் எப்பவும் உங்கூடவே இருப்பேன் பேபி, ஆபீஸ்லையும் வீட்லையும்.